ஆகவே ஷிர்கு என்று சொன்னீர்களே, அல்லாஹ்வுக்கு மட்டும், அல்லாஹ்வுக்கு இருக்குதாங்கிறது அதுக்கு ஆதாரம் கேட்க மாட்டோம். அல்லாஹ்வுக்கு மட்டும் இருக்கிற நீங்களே அதுக்கு ஆதாரம் தாங்காண்டு நாங்கள் காலை அமரும் தொடக்கத்திலே இருந்து இதுவரைக்கும் கேட்கிறோம். ஒரு ஆதாரத்தை தர முடிந்ததா? அப்ப என்ன இல்லைன்னு ஆகி போச்சு. இல்லாத ஒண்ண மார்க்கத்தில் இப்படிதான் இருக்குன்னு ஏன் சொல்லணே? இதுவும் ஒரு இணை வைப்பு தானே. அதைத்தான் அல்லாஹ் குர்ஆன் சொல்றான், அஃபரஐத மனித்தகத இலாஹஹு ஹவா, தன்னுடைய மனோ இச்சையை இறைவனாக ஆக்கி கொண்டார்களா? இப்ப பாருங்க, இஸ்லாத்து இல்லாத ஒன்ன அவங்களே உருவாக்கி இதை வலியுல்லாக்கு கொடுக்குறீங்களா அப்படின்னா இது மனோ இச்சையா இல்லையா? இறைவனுடைய பிரகாரம் இது ஒரு ஷிர்கா இல்லையா? இந்த ஷிர்கை ஏன் செய்றீங்க? இதுதான் நம்முடைய கேள்வி. அதை விட்டுவிட்டு எல்லை எல்லைங்கிறீங்க. நம்ம கேட்ட கேள்விக்கு பதில் என்ன? அதே போல ஒரு சில விஷயங்கள் நம்ம சொன்னோம், ஆதாரத்தை அடிப்படை கேட்ட கேள்விக்கு பதில் சொன்னோம். இப்போ பலதை ஒரே நேரத்தில் ஒருவர் கேட்பாரா அப்படின்னு ஒரு கேள்வி வச்சாங்க. அதுக்கு தான் சொன்னோம், பாருங்க, பாங்கு பல இடத்துல சொல்லப்படுது. ஒருவர் கேட்டதால் தானே மறுமையில வந்து ஷாஹிது சொல்றாரு, சாட்சி சொல்றாரு. அப்ப அல்லாஹ் தஆலா கேட்பானே, ஒரு ஆள் ஒன்றை தானே போய் கேட்க முடியும், நீ என்ன 10 பள்ளிவாசலுக்கு சாட்சி சொல்ல வர்ற அப்படின்னு அல்லாஹ் கேட்பானே. அவரை பார்த்து அல்லாஹ் அப்படி கேட்கணும், ஒரு ஆள் தான் கேட்க முடியும், நீ 10 பாங்கடா நீ சாட்சி சொல்லாத, ஒரு பாங்கு மட்டும் சாட்சி சொல்லு அப்படின்னு சொன்னா ஒரு சவுண்டை கேட்டாலே அவர் சாட்சி சொல்லுவாரு அப்படிங்கிறது அப்ப என்ன அர்த்தம்? அவருக்கு எப்படி வேண்டாலும் அங்க போய் சாட்சி சொல்லுவாரா இல்லையா? இன்னார் இன்னார் பாங்கு சொன்னார் சொல்லுவாரா இல்லையா? அதுக்கு ஒரே நேரத்தில் கேட்க முடியுமாங்கிறது தான் வச்சோம். அவங்க கேள்வி கேட்கிறாங்களாம். அப்படி என்றால் இதன் மூலம் நீங்கள் செய்வது சரியாகிவிடுமா? அதுக்காக நாங்கள் இதை ஆதாரம் காட்டணும். வலிமார்கள்ட்ட கேட்கலாங்கிறதுக்காக இதை ஆதாரம் காட்டணும். பாங்கு கேட்கக்கூடியவர் சாட்சி சொல்ல வருவார், ஆகவே வழிமாறத்தில் கேட்கலாம் அப்படின்னு நாங்கள் சொன்னோமா? அப்பதான் நீங்க சொல்லலாம், இதுக்கும் நீங்க செய்யறதுக்கும் என்ன சம்பந்தம் கேட்கலாம். நீங்க கேட்ட ஒரு கேள்விக்கு பதில் சொன்னோம், ஒருவர் பலதை கேட்க முடியுமா ஒரு நேரத்தில் கேட்கலாம் அப்படின்னு நம்ம சொன்னோம். அதே போல நம்ம எதுக்கு நாங்க ஒன்ன தலீலா காட்டுறோம்னு வைங்க, அதுக்காக வேண்டி இதை வச்சுக்கிட்டு அதுவா அப்ப நாங்க சொல்லவே இல்லையே, சொல்லாதே நீங்க சொல்றீங்க. அதே போல அவங்க பல ஷிர்கு பண்றாங்க. குழந்தை பாக்கியம் அல்லாஹ் தான் கொடுக்க முடியும் அப்படிங்கிற நமக்கெல்லாம் தெரிஞ்சதாங்க. ஆனா அவங்க வந்து பொறுப்பில் இருக்கும்போது ஜன்னத்து பத்திரிகையில அவங்க வந்து குழந்தை பாக்கியம் வந்து ஒரு மனிதர் கொடுப்பான்னு சொல்லி ஒரு விளம்பரத்தையே போட்டுக்கிறாங்க. இதுதான் பச்சை ஷிர்க்குன்னு நம்ம சொல்றோம். எல்லாம் ஆமோதிக்கிறாங்க. இப்போ பாருங்க, ஒரு விளம்பரம் அது ஜன்னத்து பத்திரிகையில், அதில் பாருங்க தலைப்பே குழந்தை பாக்கியம். குழந்தை அல்லாஹ் தானே கொடுக்குறான். யஹபுலிமை யஷாவு இனாசன் யஹபுலிமை யஷாவு துக்கூர், நாடிவருக்கு அல்லாஹ் தாலா பெண் குழந்தையை கொடுப்பான், நாடியவங்களுக்கு ஆண் குழந்தை கொடுப்பான், அதுதான் தௌஹீது அப்படிலாம் சொன்னவங்க குழந்தை பாக்கியம் அப்படின்னு ஒரு ஹெட்டிங்கை போட்டு ஒரு விளம்பரம் கொடுக்குறாங்க. திருமணமாகி பல ஆண்டுகள் ஆகியும் சிகிச்சைகள் பல செய்து